வணக்கம் அன்பர்களே. ஒரு மனிதன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது அவனுடைய எண்ண ஆற்றல்களின் அலை மோதல்களைத்தான் கனவு என்று அறிவியல் சொல்கிறது. நமக்கு ஏற்பட இருக்கும் நன்மை தீமைகளை முன்கூட்டியே உணர்த்தக்கூடியவையாகவும் கனவுகள் அமையும் என்று ஆன்மீகம் சொல்கிறது. இந்த பதிவில் கனவு குறித்து ஆன்மீகம் என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இந்த கனவுகள் நாம் காணும் நேரத்தை பொறுத்து அதற்கான பலனும் மாறக்கூடும். எல்லா கனவுகளும் பலித்து விடும் என்பது கிடையாது. சில கனவுகள் பலிக்கும், சில கனவுகள் பலிக்காது. கனவில் தெய்வங்கள் வருவது பெரும்பாலும் நமக்கு நல்ல பலனையே கொடுக்கும். ஆனால் சில தெய்வங்கள் நமக்கு கனவில் தோன்றுவது ஆபத்தை குறிக்கும் எனவும் ஆன்மீகம் சொல்கிறது. அது என்ன தெய்வம் என்பதையும், வந்தால் அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதையும் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். கனவில் தெய்வங்கள் வருவதால் ஏற்படும் நன்மைகள்: முருகப்பெருமான் வேல் போன்றவைகள் வந்தால் உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். கனவில் கோபுர தரிசனம் அல்லது கோவில் தெப்பம் போன்றவற்றை கண்டால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் மறைந்து நீங்கள் படிப்படியாக மேலே முன்னேறி செல்ல போகிறீர்கள் என்று அர்த்தம். கனவில் விநாயகர் வந்தால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியப் போகிறது என்று அர்த்தம். அதேபோல் ஆலய கதவு திறந்து நீங்கள் உள்ளே செல்வது போல் இருந்தால் உங்கள் துயரங்கள் அனைத்தும் முடிந்து விடப் போகிறது என்று அர்த்தம். கனவில் விஷ்ணு பெருமாள் போன்றவர்கள் வந்தால் உங்களின் வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விடப் போகிறது என்று அர்த்தம். கனவில் வரக்கூடாத தெய்வம். கனவில் தெய்வங்கள் வந்தால் எவ்வளவு நல்லதோ அதே போல சில தெய்வங்கள் வந்தால் நமக்கு கெடுதல் என்று சொல்லப்படுகிறது. கனவில் உக்கிரமான தெய்வங்கள் வந்தால் நமக்கு பின்னால் இருந்து யாரோ சூழ்ச்சி செய்கிறார்கள், பெரிய பிரச்சனையை நம்ம நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். அதே போல கனவில் குல தெய்வங்களோ வந்தாலோ அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு வேண்டுதல் வைத்து அதை செய்ய முடியாமல் விட்டு விட்டாலோ அல்லது மறந்துவிட்டாலோ அந்த தெய்வங்கள் உங்களுக்கு கனவில் வந்து ஞாபகப்படுத்தி உடனே செய்ய சொல்லும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இப்படியான கனவுகள் உங்களுக்கு வந்துவிட்டால் அவர்களுக்கான நேர்த்திக்கடனை உடனே செய்துவிட வேண்டும். இதை செய்ய தவறினால் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் சூழ ஆரம்பிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இனி இது போல கனவுகள் வந்தால் அதற்கான பலன்களை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.